பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு VASUDEVAN அவர்கள். வணக்கம்.
வணக்கம் கார்த்திக், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
First class, first class.
அதிரடியான தமிழக அரசியல் நம்ம பார்த்திருப்போம். நேற்று செந்தில் பாலாஜி அவர்கள் அவர்களுக்கு பெயில் கிடைச்சிருக்கு. பட் இதை திமுகவினர் வந்து கிட்டத்தட்ட ஒரு விடுதலை கிடைத்த மாதிரி கொண்டாடுறாங்க. என்ன மாதிரியான விஷயங்கள் கட்டுப்பாட்டோட நிபந்தனை ஜாமீன் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. சோ என்ன மாதிரியான நிபந்தனைகள் கொடுத்து செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு?
நானூத்தி எழுபத்தோரு நாள் முடிஞ்ச பிறகு நேற்றுக்கு தான் வெளியில வந்திருக்கார். இது நம்ம எதிர்பார்த்தது தான். அவர் கண்டிப்பா அவர் வெளியில வந்துடுவாருங்கிறது நம்மளுக்கு முதல்லயே தெரிஞ்சிருந்தது. அதுக்கு காரணம் வந்து இதுக்கு முன்னால கடந்த ஒரு வருஷமாவே சுப்ரீம் கோர்ட்டினுடைய மன சுப்ரீம் கோர்ட் எப்படி யோசிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்ல, அதாவது விசாரணை இன்னும் முடியல, வழக்கு இன்னும் முடியல, எவ்வளவு நாள் நீங்க வந்து ஒருத்தரை சிறையில வச்சிருப்பீங்க, எவ்வளவு ட்ரிப்பு நீங்க வந்து கஸ்டடி கேட்பீங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் ரொம்ப நாளாவே வந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாவே இந்த மேட்டர் வந்து ரொம்ப ஹைப் ஆகிக்கிட்டு இருக்கு, உயர் நீதிமன்றத்திலையும் சரி உச்ச நீதிமன்றத்திலையும் சரி. அதுக்கப்புறம் தான் நம்ம நம்ம பாக்குறோம், இவர் ஹேமந்த் சோரனை வெளியில விட்டாங்க, சிசோடியாவை வெளியில விட்டாங்க, அரவிந்த் கெஜ்ரிவால், கவிதா, இந்த மாதிரி நிறைய பேர் வெளியே வந்தாங்க. அப் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல பொன்முடியையும் அவங்க வெளியே விட்டுட்டாங்க. பொன்முடியை கூட இன்ஃபேக்ட் அவர் குற்றம் சாட்டப்பட்டவர் தான், குற்றம் நிரூபிக்கப்பட்டவர், தண்டனை வழங்கப்பட்டவர் தான். ஆனா உயர் நீதிமன்றத்தால் அவர் உச்ச நீதிமன்றத்துக்கு போறாரு, அவங்க வந்து அதை ஸ்டே பண்ணிட்டு அப்படியே அவரை விட்டுடுறாங்க. அவர் உடனே அமைச்சராகி உட்கார்ந்து விட்டுறாரு. அதே என்ன எந்த கவர்னர் வந்து அவருக்கு அவரை பதவி விலகணும்னு சொன்னாரோ அவருக்கே ஒரு தர்ம சங்கடமான நிலையை உச்ச நீதிமன்றம் ஏற்படுத்தி விட்டது. இந்த மாதிரி ஒரு மனப்போக்கு அங்க இருக்கும்போது நமக்கு எல்லாருக்குமே தெரியும் செந்தில் பாலாஜியும் வெளியில வந்துருவார் அப்படின்னுட்டு. ஒரே ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, இந்த ட்ரிப் அவருடைய பாஸ்போர்ட்டை மடக்கி வச்சிருக்காங்க. ஆஹ் இருபத்தஞ்சு லட்சம் ஆஹ் பிணை பணம் கொடுக்கணும். அதே மாதிரி ரெண்டு ஈக்குவல், அதுக்கு ஈக்குவலா ரெண்டு பேருடைய ஜாமீன் வேணும். பிளஸ் நீங்க மண்டே அண்ட் வெள்ளிக்கிழமை, அதாவது திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை போயிட்டு அந்த இது அமலாக்கத்துறையில போயிட்டு சைன் பண்ணிட்டு வரணும். இன்னொன்னு முக்கியமானது, ஆனா கொஞ்சம் நகைப்புக்குரிய ஒரு ஜாமீன் நிபந்தனையை அவங்க கொடுத்துருக்குறாங்க. அது என்ன அப்படின்னா, சாட்சியங்களை அழிக்க கூடாது, அழிக்க முயலக்கூடாது, முயற்சி செய்யக்கூடாது அப்படின்னு இருக்காங்க. அதாவது எல்லாருக்குமே தெரியும், சாட்சியங்கள் வெளியில வந்தா சாட்சியங்களை அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிறது தெரியும். ஆனா இதை வந்து எப்படி அவங்க என்ஷூர் பண்ணுவாங்க? அதாவது நாங்க சொல்றோம், ஏய் திருடக்கூடாது அப்படின்னு சொல்றோம், ஆனா அவன் போயிட்டு கரெக்டா திருடத்தான் செய்வாங்கிறது நம்மளுக்கும் தெரியும். ஏன்னா அவனுடைய புத்தி அந்த மாதிரி இருக்குது. குற்றவாளிகளுடைய மன மன இயல் மனோதத்துவ ரீதியில அவன் அப்படிதான் பண்ணுவான் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆனா எப்படி இந்த கோர்ட் இது இது ஒரு கண்டிஷனா போட்டாங்க அப்படிங்கிறது தெரியல. ஓகே சார், நீங்க பாஸ்போர்ட்னா சரண்டர் பண்ணிக்கலாம், நீங்க வந்து டெய்லி சைன் போர்டுனா அதையும் பண்ணிக்கலாம், நீங்க வந்து சென்னையை விட்டு வெளியே போகக்கூடாது அப்படின்னாலும் கூட அதை என்ஷூர் பண்ணிக்கலாம். பட் இதை எப்படி நீங்க என்ஷூர் பண்ணுவீங்க? நான் என்ன நானா இருந்தா என்ன பண்ணிருப்பேன்? நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன், என்னுடைய ஆளுகளை வச்சு நான் பண்ண முடியாதா? இது மாதிரி நாலஞ்சு கண்டிஷன்ஸ் போட்டு அவங்க இது கொடுத்துருக்குறாங்க. ஆனா இதுல முக்கியமா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கிறது தான் சார் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது அந்த இதுல அவங்களுடைய அப்சர்வேஷன்ஸ், சுப்ரீம் கோர்ட்டுடைய அப்சர்வேஷன்ஸ் நீங்க பாருங்க. கடுமையான ஜாமீன் நிபந்தனைகளும் வழக்கை விசாரித்து முடிப்பதில் ஏற்படும் தாமதமும் இணையாக போகாது, ஒன்றாக இருக்காது, ஒருங்கே இருக்காது அப்படிங்கிற சொல்லிருக்காங்க. அதாவது நீங்க எவ்வளவு நாள் இங்க டிலே பண்ணிக்கிட்டே போவீங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை குற்றவாளிகள் இருக்கிறாங்க, மூவாயிரம் சாட்சிகள் இருக்கு அப்படிங்கும் போது என்ன ஆகும்? Automatically it will take time அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகும், அவ்வளவு நாளெல்லாம் ஒரு ஆளை நம்ம வந்து உள்ள வைக்க கூடாது அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஓகே, இது இது வந்து கரெக்ட் தான். லாஜிக்கா பாத்தீங்கன்னு சொன்னோம்னா இது வந்து பர்ஃபெக்ட்லி கரெக்ட் ஒன்று கரெக்ட். Now ரெண்டாவது அவங்க என்ன சொல்றாங்க, தனி மனித சுதந்திரம் அப்படின்ட்டு திருப்பி திருப்பி நம்ம சுப்ரீம் கோர்ட்டு வலியுறுத்துகிறது. தனி மனித சுதந்திரம் அப்படிங்கிறது நம்ம கான்ஸ்டிடியூஷன்ல இருக்க, நம்ம குடிமக்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சுதந்திரம். ஒரு ஆளை நீங்க அனாவசியமா சந்தேகத்தின் பேர்ல உள்ள வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னா அவருடைய ச தனி மனித சுதந்திரம், அந்த உரிமை பறிக்கப்படுகிறது அப்படிங்கிறதுனால. ஆனா இந்த ரெண்டு விஷயத்திலையும் அவங்க வந்து ரொம்ப ஹைப்பரா போய்கிட்டு இருக்காங்களோ. அதாவது இந்த கேஸ நீங்க மற்ற கேஸ் மாதிரி பார்க்க கூடாது. அதாவது இது வந்து ஒரு சிவில் கேஸ் தான், ரைட்? இது it's it's only civil case. இப்போ வந்து ஒரு பாலியல் குற்றச்சாட்டு இல்லைன்னா ஒரு மிகப்பெரிய வன் இது ஆஹ் மதவாத வன்முறை அந்த மாதிரியான சமாச்சாரங்கள்ல நம்ம வந்து வெளியே விடுறது ரொம்பவே தப்பு. ஆனா இந்த இடத்துல வெளியே விடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. தனி மனித உரிமை மீறல் அப்படிங்கிறதும் அவங்க நினைக்கிறாங்க. ஆனா சாட்சியங்களை அழிப்பாரா அழித்து விட்டாரா அப்படிங்கிறதுக்கு இன்னும் யாருக்குமே ஒன்றும் தெரியல. ஆனா ஒரு விஷயம், மூவாயிரம் பக்கம் குற்றப்பத்திரிகை கொடுத்துருக்குறாங்க. அதுல ஏகப்பட்ட மேட்ரஸ் ஆல்ரெடி ரெக்கார்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறது ஒண்ணு. அப்படியே அவங்க ஏதாவது அழிக்க வேண்டும் அப்படின்னு அவங்க நினைச்சிருப்பாங்க, நினை கண்டிப்பா நினைச்சிருப்பாங்க. அப்ப நினைச்சிருந்தால் அவரும் அவருடைய தம்பியும் இந்த எட்டு ஒன்பது வருட காலத்தில் எவ்வளவோ விஷயங்களெல்லாம் அவங்க அழிச்சிருக்க முடியும், அழிச்சிருக்கலாம். அதனால இப்போ என்ன பாக்கி இருக்கோ அதை வச்சுதான் இவங்க வந்து விசாரணை நடத்த முடியுமே தவிர புதுசா ஒண்ணும் கிரியேட் பண்ண முடியாதுங்கிறது ஒரு விஷயம். கார்த்திக்,
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி நிபந்தனை ஜாமீன் தான் கொடுத்திருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா அண்மையில இன்னைக்கு கூட அவர் வந்து வெளியில வந்த முதல் நாளே வந்து அமலாக்கத்துறையில வந்து ஆஜராயிருக்காரு. சோ மேனிபுலேட் பண்றதுக்கு, ஏன்னா இப்ப திருப்பி அமைச்சர் பதவி கொடுக்கறதா பேசிக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த இது வழக்கு சரியான திசையில போகும் அப்படின்னு நம்ம நம்ப முடியுமா?
ஆஹ் நீங்க ரெண்டு கேள்வி கேட்டீங்க. அவர் அமைச்சர் அமைச்சர் பதவிக்கு அடிபோட அடி போடுறாருங்கிறது தெரியுது. ரெண்டாவது, இந்த வழக்கு சரியான பாதையில் பயணிக்குமா அப்படின்னு நீங்க கேட்டீங்க. That is more important என்னை பொறுத்த வரைக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் இதுக்கு வரேன் நானு. அவருக்கு அமைச்சரவையில இடம் கொடுக்கறதுக்கு தான் ரெடியா இருக்கிறாங்க. ஏன்னா அவர் என்ன ஒரு இம்பார்ட்டன்ஸ் அவருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நீங்க சார் செந்தில் பாலாஜியை பத்தி நீங்க கேக்குறீங்க, நான் உங்களுக்கு முதல்வரை பத்தி பதில் சொல்றேன் சார். முதல்வரை பத்தி நான் சொல்றேன் சார். முதல்வருடைய ரெஸ்பான்ஸ் என்னவா சார் இருந்தது இவருடைய இது ஆன உடனே? ஆருயிர் சகோதரரே அப்படின்னு போட்டிருக்காரு அவரு. என்னென்ன சொல்றாரு தெரியுமா? அதாவது ஒரு முதலமைச்சர் வந்து இந்த விஷயத்துல இந்த அளவுக்கு இன்வால்வ் ஆகி ஒரு எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போடுற அளவுக்கு போயிட்டு இருக்குன்னு சொன்னா சம்திங் வெரி வெரி சீரியஸ். இந்த ஆன்சர் தான், இதுதான் உங்களுக்கு வந்து ரெண்டாவது கேள்விக்கான ஆன்சர். சரி, முதல்வர் என்ன சொல்றாரு தெரியுமா? முதல்வர் சொல்றாரு, அமலாக்கத்துறையானது அரசியல் எதிரிகளை ஒடுக்கும் துறையாக மாறியுள்ள சூழ்நிலையில் உச்ச நீதிமன்றம் ஒன்றுதான் நமக்கு விடியலாக இருக்கிறது அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தலையில ஒரு குட்டு குற்றாராம் முதல்வர். ரெண்டாவது சொல்றாரு, எமர்ஜென்சி காலத்தில் கூட இப்படி இருக்கவில்லை, பதினைந்து மாதங்களுக்குள் மேல் அதற்கு மேல் சிறைவாசம் இருக்கவில்லை அப்படிங்கிறாரு. யாரு சொன்னாங்க? அங்க கூட பத்தொன்பது இருபது மாசம் சிறைவாசம் எல்லாம் இருந்தவங்க எல்லாம் இருக்காங்க. இவருக்கு ஒண்ணுமே தெரியாது. எமர்ஜென்சி காலத்துக்கும் இதையும் எப்படி சார் ஒப்பிட முடியும்? எமர்ஜென்சி காலத்துல தவறே செய்யாதவர்களை அரசியல் நோக்கம் காரணமாகவே சிறையில வச்சிருக்காங்க. இவர் வந்து ஜாமீன்ல தான் வெளியில வந்திருக்கிறாரு. குற்றமற்றவர் அப்படின்னு நிரூபிக்கப்படல. அவர் வந்து குற்றவாளியே கிடையாதுன்னு உச்ச நீதிமன்றம் சொல்ல, உயர் நீதிமன்றமும் சொல்லல. அவருடைய கேசஸ் எல்லாம் இன்னும் பெண்டிங்ல இருக்கு, வந்து இது நடந்துட்டு இருக்கு. முக்கியமா இன்னொன்னு என்ன தெரியுமா? இந்த இந்த கேஸ் போட்டதே தமிழக அரசு தான். டிவிஏசி யாருடைய கையில சார் இருக்கு?
Department of vigilance and anti corruption வந்து உள்துறை அமைச்சகத்துக்கு கீழே வருது. உள்துறை அமைச்சகத்துக்கு யார் அதிகாரி? அமைச்சர், முதல்வர். முதல்வருடைய கையில தான் போலீஸ் இருக்கு. ஆஹ் இவங்க தான் அதை இது பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க தான் விசாரிச்சிருக்காங்க, இவங்க தான் சாட்சியங்கள் எடுத்திருக்கிறாங்க, இவங்க தான் வழக்கு ஃபைல் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்களே ஒரு அமை நீங்களே ஒரு அமைச்சர் மேல் வழக்கை போட்டு, அது அவங்க போட்ட வழக்கா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி சாரி ஆறு ஏடிஎம்கே பீரியட்ல போட்ட வழக்கா இருக்கட்டும், அல்ல அதுக்கப்புறமா போட்ட வழக்கா இருக்கட்டும், அரசினுடைய வழக்குங்கிறது தான் இம்பார்ட்டன்ட். நீங்களே ஒரு அமைச்சர் மேல வழக்கு போடுவீங்க, அதுக்கப்புறம் அதை நீங்க விசாரிப்பீங்க, அதுக்கப்புறமா அவர் வந்து ஜாமீன்ல வெளியே வந்த உடனே ஆஹா உன்னை போல உண்டா தியாகி, அப்புறம் என்ன நம்ம சொன்னாரு, தியாகி உறுதி, இதெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காரு அவரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படின்னா ஒண்ணு பண்ணுங்க, நீங்க அந்த வழக்கு நீங்க வழக்கு இதுவே பண்ண வேண்டாமே, வழக்கை தொடரவே வேண்டாமே, வழக்கை வித்ட்ரா பண்ணிக்கிங்களேன். ஆக்சுவலி வழக்கை வித்ட்ரா பண்ணிட்டாங்க, ஆல்மோஸ்ட் குற்றமற்றவர்கள் நிரூபிக்கப்பட்டது. அதுக்கப்புறமா தான் அந்த பாதிக்கப்பட்ட இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த போக்குவரத்து துறையில மனு போட்டு இவங்களை இவர்கள்கிட்ட பணம் எல்லாம் கொடுத்து ஏமாற்றம் அடைந்தவர்கள், ஏமாற்றப்பட்டவர், அவங்க தான் சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு திருப்பி இந்த கேஸை எடுக்கிறாங்க. அப்பதான் இடி சொல்றது எஸ் you do it அப்படின்னுட்டு சுப்ரீம் கோர்ட்டு கரெக்டா அதை டீல் பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இவர் என்ன ஒரு குற்றமற்றவர் போலவும் ஒரு மிகப்பெரிய தியாகி போலவும் முதல்வர் சொல்றது என்ன சார் அவசியம் இருக்கு? அதாவது சார், இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பண்றதெல்லாம் ஒரு முதல்வருக்கு அழகா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ரொம்ப நீங்க ஒரு முதல்வரா இருந்து என்ன செய்தி சொல்கிறீர்கள் மக்களுக்கு? நான் தான் கேஸ் போட்டேன் அவர் மேல ரெண்டாயிரத்தி பதினாலு அப்ப பதினாறுல அவர் என்னென்னலாம் இவரை பத்தி பேசியிருக்காருங்கிறது இந்த வீடியோ திருப்பி திருப்பி வந்துட்டு இருக்கு. நேற்றுக்கு இவருடைய ஜாமீன் அனௌன்ஸ் ஆன உடனேயே local B J P union I T unit உடனே அதை எடுத்து போட ஆரம்பிச்சாங்க சமூக வலைதளங்கள்ல. அது ரொம்ப பிரமாதமா ஓடிக்கிட்டு இருக்கு. சோ நீங்க என்ன செய்தி சொல்ல விரும்புறீங்க? நானே வழக்கு போட்டேன், ஆனா அவர் குற்றமற்றவர் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? இது ரொம்ப தவறு இல்லையா? உன் தியாகம் பெரிது அப்படிங்கிறாரு. என்ன சார் தியாகம் பண்ணார் அவரு? அவர் என்ன செக்கு இழுத்தாரா? இல்ல ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நின்று ஏதானும் பண்ணினாரா? வேற ஏதாச்சும் பண்ணினாரா? பாரதி மாதிரி எங்க ஊரை விட்டு ஓட வேண்டியதா இருந்ததா? ஒண்ணுமே கிடையாது. என்ன தியாகம் பண்ணினான்னு சொல்லிட்டு நீங்க வந்து அவரை தியாகி அப்படிங்கிறீங்க. அதுக்கப்புறம் உன்னுடைய உறுதி அதனிலும் பெரிது அப்படிங்கிறார். என்ன உறுதி சார் அவரது? ஆள்கொணர்வு மனு யார் போட்டது? யாரு அரெஸ்ட் பண்ணி இழுத்துக்கிட்டு போன போது அந்த இதுலயே பேண்ட்லயே வந்து யூரின் போனது யாரு? இதெல்லாம் வந்து உங்களுக்கு இதுவா? அதுக்கப்புறமா என்னை எப்படியாவது வெளில எடுத்துருங்கன்னு சொல்லிட்டு எப்பேற்பட்ட அறுபது கோடி எழுபது கோடி ரூபாய் செலவு பண்ணி பெரிய பெரிய வக்கீல்களெல்லாம் வச்சு ஒரு பெரிய டீமே வச்சிருந்தாங்க அவங்க. இவ்வளவெல்லாம் போராடுறீங்க, உண்மையிலேயே நீங்க நிரபராதி அப்படின்னு சொன்னா குற்றமற்றவர்னா இவ்வளவெல்லாம் பண்றதுக்கு அவசியமே இல்லை. அதுதான் உறுதியை தவிர இது உறுதியா?
என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறதே தெரியல. நம்ம முதல்வருடைய இதுவே ரொம்ப விசேஷமா தான் இருக்கு. ஆனா ஒரு விஷயம் சார், முதல்வர்
இல்ல அந்த போக்கே எப்படி இருக்கு? நீங்க சொல்ற மாதிரியே ஆஹ் இதுவரையும் வந்து அவரை வந்து குற்றவாளி நிரபராதின்னு சொல்லல, அவரே ஒத்துக்கிட்டாரு. ஆமா நாங்க பண்ணோம், காசு வாங்கினேன், அதுக்கப்புறம் நான் வந்து கொடுத்துட்டேன்னு சொல்லினாலதான் சுப்ரீம் கோர்ட்டே அதை வந்து விசாரணை பண்ண சொன்னாங்க. இப்ப டெய்லி பேசிஸ்ல பண்ண சொல்லியிருக்காங்க.
சார்
அப்படி இருந்து ஒரு முதல்வர் அவர்களே நீங்க சொல்ற மாதிரி இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து இது அரசியல் பழிவாங்கும், ஏன்னா கேஸ் போட்டதும் அவங்கதான். அப்படி இருந்தும் இந்த மாதிரி அவரை சப்போர்ட் பண்ணி போர்ட்ரேட் பண்றது எந்த விதமான தப்பான வழிகாட்டுதலை காட்டும்?
அதுதான் தப்பான வழிகாட்டுதலை காட்டும் அப்படிங்கிற. அதாவது காவல்துறையில யாருக்குமே சார் சட்ட ஒழுங்கு ஏன் சார் இன்னைக்கு தமிழ்நாட்டுல சீரழிஞ்சு கிடக்கு? காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, எங்க போனாலும் டிஎம்கே காரங்களுடைய குறுக்கீடு தான். கார்பரேட்டர்ல இருந்து ஆரம்பிச்சு அமைச்சர் வரைக்கும் மொத்தமா குறுக்கிட்டு இருக்காங்க. அதனால்தான் காவல்துறை சுதந்திரமாக செயல்பட முடிவதில்லை. இந்த இடத்துல மட்டும் காவல்துறை சரியா செயல்படும், சிபிசிஐடி கரெக்டா வேலை பண்ணுவாங்கிறது எப்படி சார் தெரியும் உங்களுக்கு? இதுக்கு முன்னால இந்த அரசு வந்த உடனேயே ரெண்டு அமைச்சர்கள், பொன்முடி அப்புறமா இன்னொருத்தர், ஆஹ் ரெண்டு பேரோடது கே கே சார் நினைக்கிறேன், ரெண்டு பேரோடது வழக்கை விட்ரா பண்ணிக்கிட்டு நாங்க மறுபரிசீலனை செய்கிறோம், மறு வழக்கு பதிகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை டைலூட் பண்ணிட்டு அவங்க வந்து நிரபராதியா மா மாத்தலையா அவங்க? அரசு அரசுக்கு எதிராக காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்காது. அரசுக்கு எதிராக சிபிசிஐடி ஆகட்டும், வேற எந்த ஒரு அமைப்பாக இருக்கட்டும், ஏன் டிவிஏசியே அரசுக்கு எதிராக, முதலமைச்சருக்கு எதிராக எந்த விதமான ஒரு நடவடிக்கையையும் எடுக்காது. அப்படி இருக்கும்போது இவங்க கரெக்டான சாட்சியங்களை கொண்டு வந்து சேர்ப்பாங்க, அந்த லாஜிக்கலா அந்த கேஸை ஆர்கியூ பண்ணுவாங்க, இதுல போயிட்டு நீதிமன்றத்துல பிரசன்ட் பண்ணுவாங்க, ஆர்கியூ பண்ணுவாங்க, கிராஸ் எக்ஸாமின் பண்ணுவாங்க. இதெல்லாம் நம்ம எப்படி சார் எதிர்பார்க்க முடியும்? ஏன்னா முதல்வரே கை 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 காமிச்சிட்டாரு, நீதான் தியாகி, உன்னுடைய மன உறுதி, நீ வெளியில வா, வந்த உடனே நாங்க வந்து உனக்கு அமைச்சர் பதவி கொடுத்துடுறோம். போன ட்ரிப் ரெண்டு பயங்கரமான அமைச்சர் பதவி கொடுத்தாங்க, ரெண்டுமே பயங்கரமான பணம் பண்ணக்கூடிய இது.
இல்ல இந்த தடவையும் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கத்தான வாய்ப்பு இருக்கா?
ஏன் ஏன் வாய்ப்பு இல்லை? கொடுத்துதான் ஆகணும் அவருக்கு. ஏன்னா அவர் இல்லாம அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரிதான் நாம நான் பாக்குறேன் இதை கண்டிப்பா. ஏன்னா இப்போ குற்றம் சாட்டப்பட்டோர் அப்படிங்கிறதுனால நீங்க வந்து அமைச்சரவை கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னா அப்புறம் யாருமே அமைச்சரா இருக்க முடியாது. எல்லாருமே குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தான், எல்லாருமே அமைச்சர்களாகத்தான் இருக்கிறாங்க. ஒண்ணு கெஜ்ரிவால் கேஸ்ல என்ன எடுத்து நீ வந்து அவங்க சிஎம் போக கூடாது, அதாவது சிஎம் ஆபீஸ்க்கு போகக்கூடாது, அங்க ஃபைல் சைன் பண்ணக்கூடாது, எல்லாமே லெப்டினன்ட் கவர்னர் மூலமா தான் வரணும்னு சொன்னாங்க. அவருடைய அதிகாரத்தை பறிச்சது சுப்ரீம் கோர்ட்டு. ஆனா இந்த கேஸ்ல ஒண்ணுமே கிடையாது. நேரா நாளைக்கே இவரை வந்து பரிந்துரைக்கப்பட்டால், அதாவது கேபினெட் பரிந்துரைத்தால் ஆளுநர் அதற்கு ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். ஆளுநர் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் எகைன் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் கிரைசிஸ் வரும். இவங்க என்ன பண்ணுவாங்க, சுப்ரீம் கோர்ட் போவாங்க. சுப்ரீம் கோர்ட்ல லாஸ்ட் டைம் என்னாச்சு, பொன்முடி கேஸ்ல என்னாச்சு, உங்க கவர்னர் என்ன பண்றார் அப்படின்னு கேட்டாங்க. யாரு? உச்ச தலைமை நீதிபதி கேட்டாரு. உங்க what is your governor doing அப்படின்னு கேட்கலாமா? கவர்னர் is also constitutional போஸ்ட்ங்கிறது அவருக்கு நல்லா தெரியும்ல. எப்படி நீங்க ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்டோ அதே மாதிரி கவர்னர், கவர்னருடைய governor the way governor looks at things may be different from how you look at it. அதாவது இந்த உச்ச நீதிமன்றம் எப்படி பார்க்கிறதோ அதே மாதிரிதான் கவர்னர் பார்க்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை. அவருக்கு வேற காரணங்கள் இருந்திருக்கலாம் இல்லையா? அவருடைய ஜஸ்டிபிகேஷன் இருந்திருக்கலாம் இல்லையா? நியாயப்படுத்த முடிஞ்சிருக்கும் இல்லையா? அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு கேட்டா இருப்பாங்க. அந்த ஒரு நிலை தான் இதுல வரும். அதனால எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஆளுநர் ரவி ஒரு ப்ரொபோசல் வந்தது, இவர் மந்திரி ஆக்க வேண்டும் அப்படின்னு வந்ததுன்னா ஆளுநர் ரவி கண்டிப்பா அதுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார். ஆனால் அதுக்கப்புறமா இந்த கேஸ் கொஞ்சம் கொஞ்சமா டைல்யூட் ஆகி அப்படியே டிசிபேட் ஆகி வெளில போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். சோங்க
ஆஹ் காணொலி இறுதியான கேள்வியா, இப்ப இந்த நிபந்தனை ஜாமீன் அப்படின்னு அந்த ஸ்ட்ரிஞ்சன்ட் இது கொடுத்திருக்காங்க, இதை மீறினால் ஆஹ் மீண்டும் அவருக்கு வந்து ஏதாவது பாதிப்பு, சிறை செல்றதுக்கான வாய்ப்புகள் உண்டா இல்ல எப்படி?
நார்மலி இது கண்டிஷன்ஸ் யார் ஜம்ப் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் வரத்தான் போறது, சந்தேகமே கிடையாது. ஆனா இது நீங்க பாருங்க, இதுல சில கண்டிப்பா உச்சநீ சாரி உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் எதுவாகட்டும் அது உடனே action will be taken, no doubt about it. ஆனா இதுல பல்வேறு விஷயங்கள் வருகின்றன. இப்போ ஒரே ஒரு சிம்பிள் ஒரு சின்ன அப்சர்வேஷன் அவர் போட்டாங்க இல்லையா, ரெண்டாயிரத்தி ஐநூறு குற்றவாளிகளை நீங்கள் சேர்த்திருப்பதால் அதில் விசாரணை செய்ய அதிக அவகாசம் தேவைப்படுகிறது, அந்த அளவுக்கு இவங்களை வந்து வச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை சேர்க்கறது தப்பா? இது ஒரு விஷயம். மூவாயிரம் பக்கத்துக்கு குற்றப்பத்திரிகைக்கு கொடுத்துருக்காங்க, யாருங்க இதை படிக்க போறாங்க? இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் குற்றவா குற்றவாளிகள் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள், அல்லது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் சாட்சியங்கள் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா, அதனால இது ஒரு சட்டத்துல ஒரு ஓட்டை மாதிரி அவங்க வந்து இப்போ பயன்படுத்த மாட்டாங்களா? அதாவது குற்றம் செய்பவர்கள் என்ன பண்ணுவாங்க, பெரிய குற்றமாக பண்ணி, அதாவது பரவலாக ஒரு குற்றத்தை செய்து அல்லது தொடர் குற்றங்கள் செய்து அதன் காரணமாக அந்த வழக்குல நிறைய பேரை ஆட் பண்ணிட்டோம்னா நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வருமா வராதா? ஏற்கனவே சட்டங்கள்ல ஏகப்பட்ட ஓட்டைகள் இருக்கின்றன. அந்த ஓட்டைகள் மூலமா யா எல்லாருமே தப்பிச்சுட்டு வெளில போறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஓப்பனா இந்த மாதிரி பேசுனீங்கன்னு சொன்னா, அதாவது நீதிமன்றத்தை தான் நான் கேட்கிறேன், இந்த மாதிரி நீங்க வந்து சொன்னீங்க அப்படின்னு சொன்னா அடுத்த குற்றம் செய்பவர்கள் இதே மாதிரியான குற்றங்களை தான் செய்வார்கள். அவங்களுடைய குற்றப்பத்திரிகையும் இது மாதிரி தான் போடுவாங்க. சோ that அவங்களுக்கு வந்து ஒரு கேப், ஒரு உடனே ஜாமீன் கிடைச்சிடும். அதாவது ரொம்ப நாள் இருக்கும். இன்னொன்னு என்ன சார், இந்த மாதிரி ஒரு ட்ரெண்ட் வந்துட்டு இருக்கு இல்லையா? நீங்க வழக்கு விசாரணை முடிக்கிற வரைக்கும் அவர் வந்து ஜாமீன், சாரி, அவர் சிறை சிறைவாசம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இதுதான் வந்து மற்ற குற்றவாளிகளையும் எம்போல்டன், அதாவது அவங்க அவங்க அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறது. யாரு குற்றம் செய்தாலும் அந்த காலத்துல நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம் கார்த்திக், சாமி காப்பாத்திடும் சொல்லுவோம் இல்லையா? இன்னைக்கு அவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? சாமி இருக்கட்டும்டா, உச்ச நீதிமன்றம் நம்மளை காப்பாத்தும் அப்படிங்குவாங்க. அந்த அளவுக்கு குற்றவாளிகளுடைய மனசுல ஒரு ஆறுதல் வந்திருக்கு, ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. இதுதான் தவறு அப்படிங்கிறேன். இப்போ நியாயம்ங்கிறத நாம எங்க பார்க்க முடியும் சொல்லுங்க? இந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ல குற்றம் செய்பவர்களுக்கு நீங்களே ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறீர்கள் என்றால், மனித உரிமை என்ற அடிப்படையில் இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை கொடுக்குறீங்கன்னு சொன்னா நாளைக்கு நியாயம் நீங்கள் எப்பொழுது வழங்கு வழங்குவீர்கள்? இதுதான் என் கேள்வி. இதையே அவர்கள் குற்றவாளிகள் சட்டத்தில் உள்ள ஓட்டையாக பயன்படுத்திக் கொள்ள மாட்டார்களா அப்படிங்கிறது என் கேள்வி. கார்த்திக்.
கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி ஒரு பாமரனோட நம்பிக்கை அப்படிங்கிறது நீதிமன்றம் தான். அதுவும் உச்சபட்சம் உச்ச நீதிமன்றம் தான். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த மாதிரி போன்ற வழக்குகள்ல அடுத்து வர நகர்வுகள் எப்படி இருக்குன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
எஸ், வணக்கம்.